மேடமாடியா ஏறி இந்த அரசியல் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மேடமாடியா கைச்சவர் இவர். இப்ப அரசியல் ஒரு சிறப்பு.
2016ஆம் ஆண்டு கூடி இந்த துயிலும் இல்லத்தை கடவுள் கோயிலை விட மேலதிகமாக நியமித்து இந்த துயிலும் இல்லத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த நிர்வாக தெரிவுன்றது எப்பொழுதும் நடப்பது உண்மை. அது எப்படி நடக்கிறதுன்னு கேட்டால், பிரதேச சபைக்கு ஆளுமைக்கு உட்பட்ட காணி தான் இந்த காணி. அவர்களையும் கொண்டு இங்கே நிர்வாகத்தை மக்களை கூப்பிட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்வோம். அந்த நிர்வாகம் உண்மையிலே நேர்மையும் நம்பிக்கையுமாக செய்து கொண்டு வந்தது. இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னென்று கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள், போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு இது பெருந்தள்ளலான இது இருக்குது, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வர்றதுக்கு நாங்கள் தடையில்லை, நாங்கள் இங்கே ஒரு களவு எடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர்கள் கணக்கு கேட்கிறார்கள். கணக்கு பொதுவாக ஒவ்வொரு வருடமும் முடிந்த பிறகு நாங்கள் இந்த கணக்குகளை எழுதி ஓட்டுறது. ஆனால் இதில் மேலதிகமாக வர்ற காசுகளையும் எழுதி ஓட்டவும், அது யாரும் வந்து தர்றதும் இல்லை, போகிறதும் இல்லை. அது யாரோ வாங்கி தான் நாங்கள் செலவழிக்கிறோம். இதுக்கு வெளிநாட்டு எந்த ஒரு உதவியும் இந்த துயிலும் இல்லத்துக்கு கிடைப்பதில்லை நேரடியாக. ஆகவே இந்த துயிலும் இல்லத்தை இவ்வளவு காலமும் நாங்கள் செம்மையாகவே நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இதை குழப்பம் விளைவிக்க வேணும், அடுத்தவர்களை இந்த மாவீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக இந்த போராளிகளும் போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா போராளிகளும் சொல்ல இல்லை, நியாயமான நீதியான போராளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த போராட்டம் என்ன வலிமை என்று தெரியும், வலிமை என்று தெரியும். அவர்கள் அந்த நேரத்திலேயே வெள்ளை சேட்டும் நல்ல சேட்டுகளும் அணிந்து கொண்டு ஒரு சிறு போராட்டத்துக்கு போய் அவர்கள் அங்கத்தை இழந்தவுடனே நாங்கள் பெரிதென்று நினைத்து கொண்டு இப்பொழுது மக்களையும் ஏமாற்றி விட்டு இப்போ துயிலும் இல்லத்துக்குள் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து மக்களே, நீங்கள் மாவீரர் குடும்பம், போராளிகள் குடும்பம் இருந்து இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மாவீரர் குடும்பங்கள் நீங்களே எல்லாரும் வந்து நின்று தான் செய்கிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். சில பிரச்சனைகள் வரும். ஒரு பெரிய இவ்வளோ பெரிய திரளை செய்கிற நேரம் சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அதையும் நாங்கள் கண்காணித்து தான் செய்து கொண்டு வருகிறோம். தயவு செய்து இனிமேலாவது இந்த பிரதேச நீங்கள் தெரிவு செய்ய வேணுமா என்றால் அது பிரதேச ஆளுமைக்குள்ள தான் அந்த காணி இருக்கிறது. அவர்களோடும் தொடர்பு கொண்டு பாருங்கள். ஒரு புனிதமான இடத்தில் உண்மையிலே இந்த காவல்துறையினரை நாங்கள் மெச்ச வேணும். இங்கே இது புனிதமான சேவை நடந்து கொண்டிருந்த நேரம் கூடி அவர்கள் இந்த இடத்துக்கு வர இல்லை. இவர்கள் இவ்வளவு மக்கள் வந்தார்கள், அவர்கள் பாதுகாப்பு மட்டும் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஒரு இப்படி வந்து நீங்கள் எல்லாம் வந்து குழப்படியை உண்டாக்க அவர்கள் வந்து பிரித்து விட்டு போகிறார்கள். அவர்கள் நினைச்சால் கோர்ட்டில் போட்டு உங்களுக்கு வழக்கு போட சொல்லியிருக்கார்கள். வழக்கு போட்டால் கோர்ட்டில் போட்டு துயிலும் இல்லத்தை பூட்டிடுவார்கள். அதை விரும்புகிறீர்களா நீங்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் போராளிகளாக இருக்கலாம், நல விரும்பிகளாக இருக்கலாம், இல்லாட்டி போராளி நலங்காப்பமாக இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மூடுவதற்கு நீங்கள் எத்தனிக்கிறீர்களா?